வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேராக வீரா கிட்டே இங்கே பாரு, உங்கள் வீட்டை போய் ரொம்ப நாளாச்சு, போயிட்டு வரலாமா அப்படின்னது. பரவாயில்லையே, எங்கள் வீட்டை பற்றி என்னமோ உன் மைண்டில் இருக்க போல இருக்கே, சரி வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் கிளம்பி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம மாறன் வீட்டுக்கு நம்ம வீரா வீட்டுக்கு வராங்க. அங்கே மாறனை பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பிருந்தாவும் அவங்க அம்மாவும். வாங்க மாப்பிள்ளை, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? ஏன் அத்தை நாங்கள் வரக்கூடாதா என்ன? ஐயோ அப்படி இல்லை மாப்பிள்ளை, ரெண்டு பேரும் சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க, அதான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. பிருந்தா என்னடி பார்த்துட்டு இருக்க, போய் மாப்பிள்ளைக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னதும் பிருந்தா வந்து காஃபி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வீராவும் மாறனும் அந்த இடத்துல காஃபியை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, சரியத்தை நாங்கள் வந்த வேலை முடிஞ்சிருச்சு கிளம்பட்டுமா அப்படின்னதும், என்ன மாப்பிள்ளை வந்து ஒரு வாய் சாப்பிடாம போறேன்னு சொல்றீங்க, இருங்க மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்தால சமைச்சிடுவோம், வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னும் போதும் இந்த பக்கம் மாறா, ஐயோ அத்தை நம்ம வீட்டில் பெரிய விருந்தே நடக்க போகுது, நீங்க கார்த்தியை கூப்பிட்டு உங்க வீட்டில் விருந்து வைப்பீங்கல்ல, அப்போ வந்து சாப்பிட்டுக்கிறா அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க எனக்கு புரியல. அதுவும் அத்தை எங்க கார்த்திக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ண போறோம், பொண்ணு பாக்குறதா இருக்கும் அத்தை, அதை தான் சொன்னேன், எப்படியும் கல்யாணம் முடிச்சதும் விருந்துக்கு கூப்பிடுவீங்க தானே அப்படிங்கிறாங்க. இது கேட்டு பிருந்தாவுக்கும் மனசே உடைஞ்சு போயிடுது. ஸோ முகம் வந்து வாடி போயிடுது. இது கேட்டு பிருந்தாவோட அம்மா, ஆஹா அதுவா மாப்பிள்ளை, ரொம்ப நல்ல விஷயம், ஆமா பொண்ணு பார்த்துட்டீங்களா? இல்லை அத்தை இனி தான் பார்த்து கொண்டே இருக்கோம், கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடந்துரும் அப்படின்னதும் இன்னொரு பக்கம் வீரா கிட்ட மாற கண்ணை காமிக்கிறாங்க, பிருந்தாவை பாரு அப்படின்னு சொல்லி. உடனே நம்ம மாற வீரா வந்து பிருந்தாவை பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இவளோட முகம் ஆடுது அப்படின்னா பிருந்தா வந்து கார்த்தியை வந்து காதலிக்கிறாளா அப்படின்னு. மாப்பிள்ளை உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்கீங்க மாப்பிள்ளை அப்படின்னா சரி ஒட்டுமொத்த பேருக்கு சேர்த்தே நான் விருந்து வைக்கிறேன் அப்படின்னதும், சரியத்தை எங்களுக்கு டைம் ஆச்சு, சும்மா உங்களை எட்டி பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பிருந்தா கிட்ட வந்து மாறன், என்ன பிருந்தா நல்லபடியாக காலேஜுக்கு போறானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லா தான் போறேன் அப்படின்னுட்டு உள்ள போனதும் இந்த பக்கம் மாறன் வந்து, அத்தை இங்க பாருங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறமா எல்லாரும் கூடி ஒரு நல்ல முடிவு பேசணும் வாரீங்களா அப்படின்னதும், அதுக்கு என்ன மாப்பிள்ளை, உங்க வீட்டு கல்யாணம்னா அது எங்க வீட்டு கல்யாணம் மாதிரி, நாங்க இப்பவே வரோம், எப்படிந்தா சட்டை போட்டுன்னு ரெடியாகு மாப்பிள்ளை வீட்டு போகலாம் அப்படின்னதும், ஆமா என்னால முடியாதுமா, நீ மட்டும் போயிட்டு வா, ஏண்டி நான் வரும்போது தனியே வரணும், நீயும் வீட்டுல தனியே இருக்கணும், இப்ப வந்தா என்ன குறைச்சா போயிடுவேன், மாப்பிள்ளை நம்ம வீடு தேடி வந்து நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு, வாடி போகலாம் அப்படின்னதும் பிருந்தாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேரா மாறன் வீரா கூட கிளம்பி ராமச்சந்திரன் வீட்டுக்கு வராங்க. அப்ப பார்த்து கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரன்ல இருந்து ஒட்டுமொத்த பேரு நிக்காங்க. வாங்க சம்மந்தி, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? இல்ல சம்மந்தி, மாப்பிள்ளை வீட்டை வந்து கார்த்திக் தம்பிக்கு மாப்பிள்ளை பாக்குறதா சொன்னாரு, அதான் சந்தோஷமா பேசிட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னதும் இது கிட்ட கார்த்தியும் பிருந்தாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தி சொல்றீங்க? அப்பா ஒரு நல்ல விஷயப்பா, நீங்க கார்த்திக்கு பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு எடுத்தீங்கல்ல, ஸோ கார்த்திக்கு நான் நானே ஒரு பொண்ணை பார்த்துட்டேன் அப்படின்னதும் ராமச்சந்திரன் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா சொல்ற, பொண்ணெல்லாம் பார்க்குற போல இருக்கே, பரவாயில்ல, ஆச்சரியமா இருக்கு. சரி யாரு பொண்ணு அப்படின்னதும் வேற யாருப்பா, இதோ இவ தான் பொண்ணு பாருங்க அப்படின்னதும் போட்டோ பாக்குறாங்க. ஆஹா பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குடா, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னதும் எங்க குடுங்க பார்க்கலாம் அப்படின்னு விஜயம் வந்து போனை வாங்கி பார்த்து அவங்களும் ஆச்சரியப்படுறாங்க. ஐயய்யே இவங்க தானா பொண்ணு, ரொம்ப நல்லா இருக்கா பொண்ணு, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னதும் கார்த்திக் பிருந்தா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உடனே நம்ம பிருந்தாவோட அம்மா வந்து சம்மந்தி காட்டுங்க அப்படின்னதும் அவங்களும் பார்த்தா ஆச்சரியப்படுறாங்க. சம்மந்தி என்ன சம்மந்தி இதெல்லாம், இங்க பாருங்க சம்மந்தி, உங்க பிருந்தாவை எங்க வீட்டுக்கு மருமகளா கொண்டு வர்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால உங்களுக்கு சம்மதமா அப்படின்னதும் ஐயோ சம்மந்தி என்ன நீங்க பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க சம்மந்தி, உண்மையிலேயே நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும் சம்மந்தி, இங்க பாருங்க முதல்ல உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க அப்படின்னதும் பிருந்தா முகத்துல வந்து சந்தோஷத்தை பார்க்க முடியல. ஆஹ் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்திக்கு என்ன பண்றேனே புரியல. எனக்கும் பிடிச்சிருக்குப்பா, பெரியவங்க நீங்க எவ்வளவு பெரிய முடிவு எடுக்கும் போது எனக்கு பிடிக்காம இருக்குமா என்ன அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் வந்து என்னடா கார்த்தி நீ ஆசைப்பட்டது கிடைச்சிருத்தானே அப்படின்னதும் டேய் என்னடா சொல்ற, இல்லடா எப்படியோ உனக்கு பிருந்தா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பல, உன் ஆசை கேட்ட மாதிரி தான் நீ பிருந்தா இருக்கா அப்படின்னதும் கார்த்தி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் என்ன கூடிய சீக்கிரமே முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சிடலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் கண்மணி உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. நான் இருக்க வரைக்கும் கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.